சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் பதிவு போடாத மாடுகள், இது வரைக்கும் பதிவு போடாத விலையிலும் பதிவு போட்டிருக்கிறோமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சந்தை குறிப்புகள் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அது சில முக்கியமான குறிப்புகள் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் தெளிவாக கிடைக்குங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு பொறுமையாக கூப்பிடுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டு குட்டை இன கறவை மாடு இருக்குதுங்க. ஒரு காரி காளைக்கன்று இருக்குதுங்க. ஒரு சுழி சுத்தமான, எல்லாமே சுழி சுத்தமான மாடு, எல்லாமே சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு சந்தனபிள்ளை கிடாரி கன்று இருக்குதுங்க. பதிவில் முழுமையாக பாருங்கள். தெளிவான விளக்கம் விவரங்கள் எல்லாமே சொல்லியிருப்போமுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு மூணாம் ஈத்து கடைப்பல் முளைப்பு மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரியில் குட்டை இன மாடுங்க. இது வந்து நம்ம நாட்டு மாடுகள் மாதிரி பெரிய மாடுகள் கிடையாது. மாடு வந்து குட்டை சைஸில் அளவான தரத்தில் நல்லா கெடாரி கண்ணோட நேரம் வந்து மடியில் ஒரு ரெண்டரை லிட்டர் பால் இருக்குங்க. நம்ம ஒரு ஒன்றரை லிட்டர் பால் கறந்துட்டு கன்று கூட்டோம்னா கன்று நல்லா வளமாக வந்துடுங்க. நீங்கள் மாட்டை பார்க்குறத விட மடியை பார்க்குறத விட கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் மாட்டில் பால் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாமுங்க. எப்பவுமே கறவை மாடு வாங்க போகிறவங்க கன்றுக்குட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் வாங்குவாங்க. ஏன்னா கன்றுக்குட்டி நல்லா வளமாக இருந்ததுன்னா மாடு வந்து பால் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு உள்மடி மாடுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி தொடைப்பகுதியில் ரெண்டு அலையிலையும் வந்து நல்ல காரச்சட்டியாட்ட பெரிய மடி இருக்குங்க. உங்களுக்கு முன்னாடி வந்து காம்பு மட்டும்தான் தெரியும். என்னடா இது ரெண்டு கோடி வால் கறக்குங்கிறாங்க, மடியே இல்லை கறக்குமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். மாடு ஷூராக ரெண்டு லிட்டர் பால் அசால்ட்டாக கறக்குங்க. தீவனம் தண்ணிக்கு நல்லா அருமையாக எடுத்துக்கிறது, தொந்தரவு இல்லை. கன்று கெடாரி கன்றுங்க. மூணாம் மீத்து கன்று சுழி சுத்தமான கெடாரி கன்று, மாடும் சுழி சுத்தமான மாடு. கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் காலை ஒரு நூல் கூட புது இடம் பழைய இடம், புது ஆள் க கறக்குறாங்க பழைய ஆள் கறக்குறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத ஒரு தெளிவான மாடுங்க. க கருப்பில் வரக்கூடிய வெள்ளை சட்டையில் வரக்கூடிய மாடு, உம்பளச்சேரி நாட்டு மாடுங்க. அதோட கிராஸ்னு வச்சுக்கலாம்னு வைங்களேன். மொத்தத்தில் வந்து குட்டை இன மாடு, உம்பளச்சேரி கிராஸோட குட்டை இன மாடு, கிடாரி கன்று. பால் வந்து நேரம் நம்ம ஒன்றரை ஒன்றரை கறந்துட்டாலும் கன்று நல்லா வளமாக வந்துடும். மடிகாம்பு சுத்தமாக இருக்கும். காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூங்காம்பில் இருக்குங்க. நாலு காம்பும் தெளிவாக பால் வரும். நல்லா பைப்பில் வர மாதிரி நல்லா அமுத்துனீங்கன்னா படப்படன்னு பால் வரக்கூடிய அளவுக்கு நல்ல குணகுணமாகவும் இருக்குது. மா மடிகாம்பு சுத்தம் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இந்த மூணாம் ஈத்து கிடாரி கண்ணோடு இருக்கிற மாடு குட்டையின மாடு, உம்பளச்சேரி கிராஸ் மாடுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேளுங்க. இன்றைக்கி முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டர் பாலோட மாடு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமான சூழ்நிலையாக தான் இருக்கும். மாடு இன்னும் வந்து ஏழு எட்டு தாராளமாக வச்சுக்கலாமுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடு, டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குங்க. நல்லா கன்றுக்குட்டியை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை ஒன்றரை கறந்துட்டு நம்ம விட்டுட்டு இருந்தோம்னா கன்று வந்து வளமாக வந்துடுங்க. மாடு வாங்குற வரைக்கும் கன்று விற்றுக்கலாம், அந்தளவுக்கு வந்துடுங்க. அதுபோக வந்து ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்து கறக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்புண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். ரெண்டு நேரம் வந்து கறந்து பார்த்து வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ரெண்டு நேரம் வந்து கறந்து பார்த்து வாங்கிட்டு போகலாமுங்க. மாடு நல்லா வாய் கடிச்சு அளவாக தீவனம் போட்டால் போதுங்க. ஒரு ரெண்டு வாட்டி தவிட்டு போட்டு காமிச்சிங்கன்னா நம்ம வச்சுருக்கிற பராமரிப்பை பொறுத்து கறவை வந்து ஏறுறதும் இறங்குறதும் நம்ம மாடு பராமரிக்கிறத பொறுத்து வருங்க. மற்றபடி கறவைக்கு தொந்தரவு இருக்காது, இடிக்காது, உதைக்காது. பால் கறக்கிற கால் கட்ட வேண்டியதில்லை. யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகைகள் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோமுங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ரெண்டு லிட்டர் பாலும் கூட கறந்துக்கலாமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடவெட்டு கண்ணாட்டம் வரும். அதுவும் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க இது வந்து ஒரு குட்டை இன மாடுங்க. பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு ஒரு வாரமான காலக்கண்ணோடங்க. காலக்கண்ணு வந்து பார்த்திங்கன்னா இடவெட்டு கன்று தானுங்க. மடிகாம்பு சுத்தம், நல்ல ஜம்முன்னு மடிகாம்பு சுத்தம், பூங்காம்பு அருமையான மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கறவை வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. மடிகாம்பு நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. நேரம் ரெண்டு லிட்டர் பாலுங்கிறதெல்லாம் அசால்ட்டாக கறக்கூடிய அளவுக்கு நல்லா கறவைத்திறன் இருக்குது. கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். மாடு ரெண்டாம் மீத்துங்க. கன்று காலை கன்று, ஒரு வாரமான கன்று. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நாட்டு இன குட்டை மாடுங்க. அதிக அளவில் வந்து குட்டை மாடுகள் வந்து ஓரளவுக்கு கேட்டுட்டு என்கொயரி ஆகிட்டு இருக்கிறனால வந்து நம்ம கொண்டு வர்றோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கத்து குட்டை மாடுங்க. ஒரு மூன்றரை அடி தான் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு மூணு டு ஒரு மூன்றரை அடி இருக்கும். நம்ம காங்கை மாடுகளாட்டு பெரிய மாடுகளாக வராதுங்க. ஆனால் அளவான தீவனம் அளவாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு குடி தவிட காமிச்சிட்டு இருந்தோம்னா நல்லா வாய்க்கடிச்சு இருக்குதுங்க. நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பாலெலாம் நீங்கள் அசால்ட்டாக சுண்டை பிடிச்சிக்கலாமுங்க. கண்ணுக்கு எதோ அதுவோ கண்ணு வந்து தாராளமாக ஊட்டிக்கும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று வந்து கிராஸ் கன்று தானுங்க, ஒரு காளை கன்று. மாடு வந்து நல்லா மடிகாம சுத்தத்தில் நல்லா பொறுமையான மாடு, எல்லா பொறுப்பும் நம்ம இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல சேவ சந்தன பிள்ளையாக வரக்கூடிய மாடுங்க. பால் கறக்கிற வீடியோ பாருங்கள். எந்த மாதிரி கறவைக்கு நிற்கிது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வேணாலும் பெற்றுக்கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. முழு விவரங்கள் அப்படிங்கிறது இரண்டாம் ஈத்து ஒரு வாரமான காளை கன்றுங்க. நேரம் ரெண்டு லிட்டர் பாலோட குட்டமாடு வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கறவைக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க. நேரில் வந்து நீங்கள் ரெண்டு நேரம் வேணாலும் கறந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க. மாடும் சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், குறைப்புழுது இருக்காது, கழுப்பு சுழி இருக்காதுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எடுத்திருந்தால் நல்லா இருக்குங்க. இருந்தாலும் நம்ம அதை ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணலை. அந்த கொம்பு குறைச்சிருந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். எதுவும் வேண்டியது இல்லைங்க. மாடு பொட்டாட்டு இருக்கும். ரெண்டு கத்தை தட்டை போட்டு ரெண்டு வாட்டி தவிட்டு போட்டிங்கனாலும் மாடு சீக்கிரமாக வயிறு நம்பிக்கும். பால் நல்ல ஒரு திடமான பால் நம்ம எடுத்துக்கலாமுங்க. இதோட இந்த மாட்டோட விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. போட்டிருக்கிற ரேட் எல்லாமே அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. கண்டிப்பாக விலையில் முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுத்துட்ருக்குறாங்க. வேணுங்கிற நண்பர்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவாக பார்த்து கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ரெண்டு நேரம் கறந்து வாத்து வாங்குறதுனாலும் தாராளமாக நீங்கள் கறந்து வாத்து வாங்கிக்கலாமுங்க. உத்தரவாதம் அப்படிங்கிறது தெளிவான உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோம். வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க மூணாவதாக பார்க்குறது ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று. நல்ல காரங்கால கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று, நல்ல ரவுடித்தனமான கன்றுன்னு சொல்லலாம். நல்ல ஃபோர்ஸு படபடப்பு எல்லாமே இருக்குதுங்க. மிரட்டினா நல்ல படபடப்பு ஆடக்கூடிய அளவுக்கு இருக்குது.
இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது இல்லை, கழிப்பு சுழி இல்லை, கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். அருந்தாடையுங்க, தொப்புள் கொடி இறக்கம் இல்லை, புறமாடி ஏற்றம், வால் சன்னம், உருட்டு வாலில் தெளிவாக இருக்கும். ஒரு அளவு சைஸான கண்ணாக வந்து சேருங்க. மிக பெருவிட்டு மாடாக வரும்னு சொல்லலாலும் ஒரு முக்காத்தரமான மாடாக தெளிவான மாடாக வந்து சேரும். மற்றபடி கண்ணில் கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வரும். நல்ல திமிழ் அமைப்பு, ரெட்டை திமிழ் அமைப்பில் வருங்க. தொப்புள் கொடி இல்லாமல் சுத்தமாக தாடை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பேப்பராட்டம் நைஸாக இருக்குங்க. இந்த மாதிரி கன்றுகள் பொதுவாகவே வந்து சுறுசுறுப்பாக இருக்கும்னு சொல்லி எல்லோரும் விரும்பி வாங்குவோம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. கரூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பரமத்தி அப்படிங்கிற, அதாவது கா பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஃபார்ம் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துல இருந்து மாடுகள் கன்றுகள் விற்பனைக்கு இருக்குங்க. டெய்லி விற்பனை பதிவு ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு விற்பனை பதிவு போடுறோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலு விற்பனை பதிவு தான் போட முடிஞ்சுதுங்க. இன்னும் ரெண்டு மாடு இருக்குது, எல்லாமே நாளைக்கு சேர்த்து போட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். அதுவும் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது எந்த மாதிரி மாடு எந்த மாதிரி கன்று வேணும்னு கேட்டுக்குங்க. அது நம்ம இருக்குதுன்னு தகவல் சொன்னோம்னா தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் மேலே கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நாலாவதாக விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க சந்தனப்பிள்ளை கன்று, கெடாரி கன்றுங்க. நல்ல சுழி சுத்தமான கன்றுங்க. எல்லா சுத்தி சுழியும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பாக நல்லா வெள்ளார் கொம்பு டைப்பில் உச்சி கொம்பாக வர வந்து சேரக்கூடிய கன்று. நைஸ் குவாலிட்டி, நல்லா நைஸ் குவாலிட்டி இருக்குது. நெட்டு நீளம் நல்லா நெட்டு நீளம் இருக்குதுங்க. கன்று நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா கை கால் ஊக்கம் இருக்குது, காலேத்தம் இருக்குது. நெட்டு நீளத்தில் நல்லா சரியான நெட்டு நீளத்தில் வரக்கூடிய கன்றுங்க. சந்தன பிள்ளையாக வருங்க. வேறு மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க, கிளப்பி சுழி கிடையாது. கால் கருப்பும் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. பொதுவாகவே வந்து கால் கருப்பு அப்படிங்கிறது இந்த காங்கேய மாடுகளுக்கு கண்டிப்பாக வருங்க. அதே மாதிரி கிடாரி கன்று வாங்கினீங்கனாலும் மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கான்னு பார்த்து வாங்க. ஏன்னா நாலு காம்புகள் தெளிவாக இருக்கான்னு பார்த்து வாங்க. குறைப்பழுது கிளப்பி சொல்லி இருக்கா அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து வாங்க. நம்ம கிட்ட கொண்டு வந்து போடுறதுல எந்த வித ஒச்சமும் இல்லாமல் தெளிவாக நம்ம போட்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நேரில் வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து நேரில் வந்து மாடுகள் கன்றுகள் வாங்க விருப்பம் இருக்கிறவங்க நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டுட்டு முன்கூட்டியே நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா தான் நம்ம உங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு உண்டான வசதி நம்ம தெளிவாக பண்ணி வைக்க முடியும். வெளியூர்லேருந்து வெளி மாவட்டத்தில் பேருந்து மூலிமா வந்தீங்கனாலும் ஒரு ஃபோன் நம்பருக்கு பதிலாக இன்னொரு ஃபோன் நம்பரும் நம்ம அடிஷ்னலாக கொடுத்துட்றோமுங்க. நம்ம நீங்கள் ஏ நேரில் வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நீங்கள் பேருந்து நிலையம் வந்தீங்கன்னா போதும், அங்கேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு உண்டான வாகன வசதி, ஆட்கள் வசதி எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். திரும்பி நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி திருப்பி கொண்டு வந்து உங்களை பஸ்ஸில் வச்சு ஏற்றி விட வரைக்கும் பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோமுங்க. நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து ஒரு பெரியவர் வந்தார். ஏழு மணிக்கு தான் வந்தாருங்க. கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்ட்டு நைட்டில் இருந்து பார்த்துட்டு காலையில் வந்து ஒரே ஒரு கன்றுக்குட்டிக்கு மட்டும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்க கேட்குற மாதிரி இன்னொரு கன்று வந்ததுன்னா ஃபோன் பண்ணுங்கள், நாலு நாள் ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் போட்டு விட்றதுக்கு உண்டான வசதி எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்றோமுங்க. பூச்சி மாத்திரை அதே மாதிரி தானுங்க. தெளிவான பூச்சி மாத்திரை மூணு மா அதாவது ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்து பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா எந்த மாடு எந்த கன்னாக இருந்தாலும் எந்த ஒரு தொந்தரவும் வராது. அதே மாதிரி இந்த கறவை மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சினைப்படிக்காத தன்மைக்கு உண்டான வழிமுறையை நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து எருதுகள் வேணும், ரெண்டு பல்லில் வேணும், நாலு பல்லில் வேணும், டயர் வண்டிக்கு வேணும், உழவுக்கு வேணும், கரும்பு வண்டிக்கு வேணும்னு கேட்குறீங்க. எல்லாத்துக்கும் நம்ம மாடுகள் கன்றுகள் அவ்வளோ பேர்த்துக்கு நம்ம எருதுகள்லாம் வாங்கி கொடுக்க முடியாதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய சந்தை மணப்பாறை சந்தைங்க. மணப்பாறை சந்தை செவ்வாய்க்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு கூடுது. ஒரு ரெண்டு மணி அளவில் நீங்கள் அந்த சந்தைக்கு வந்தீங்கனாலும் நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு தெ தெளிவாக கான்டாக்ட் பண்ணி விட்றோம். நாலஞ்சு ஆளுங்க நம்ம தெரிஞ்ச ஆளுங்க, நல்ல முறையாக வாங்கி கொடுக்குற ஆளுகளும் உள்ளே இருக்கிறாங்க. நல்ல தெளிவான மாடுகள் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. கேரண்டியோடு வாங்கிக்கலாம். பணம் பத்து இருபதாயிரம் முன்ன பின்ன பா அதாவது கேரண்டிக்கு சொல்லி அந்த மாதிரி நல்ல மாதிரி எருதுகள் வாங்குறதுனா தாராளமாக தொடர்பு கொண்டுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை மதியானம் ரெண்டு மணி அளவில் சந்தை கூடுதுங்க. நிறையா ரெண்டு பல் நாலு பல் வண்டி எருதுகள் ஜோடிகள் எல்லாமே வருதுங்க. நம்ம எருதுகள் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணி வாங்குற அளவுக்கு வருது. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா வரத்தும் நிறைய குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. முதல்லலாம் வந்து இன்னுமே ஒரு ஐம்பது ஜோடி எருதுகள் நிற்குங்க. இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது ஜோடிக்குள்ளே தான் நிற்கிது. இருந்தாலும் நல்லா வாடலாக இருக்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி விலையில் விற்கிது. நல்லா முறுக்கமாக நல்ல வெயிட்டில் இருக்கிற மாடுகள் அதுக்கு தகுந்த மாதிரி விலையில் விற்கிதுங்க. எந்த மாதிரி மாடுகள் பார்த்து வாங்கினாலும் கொஞ்சம் நீங்கள் வந்தீங்கன்னா நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. திருச்சி மாவட்டத்திலேருந்து மணப்பாறை அப்படிங்கிற நீங்கள் லொக்கேஷன் போட்டு வந்தாவே ஈஸியாக வந்துடலாம். நம்ம வார வாரம் அங்கே வருவோமான்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு நம்ம நம்ம வரலைனாலும் நம்ம ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கிறாங்க. நல்ல நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்கள ஜாயின் பண்ணி விட்றோம். நீங்கள் பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. அதே மாதிரி இந்த ஜல்லிக்கட்டு காளைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மணப்பாறை சந்தைக்கு வந்துகிட்டே தான் இருக்குதுங்க. இது வந்து விற்பனைக்காக வந்தது. ஆனால் இருந்தாலும் வந்து வேற ஒரு நண்பர் தான் வந்து வளர்ப்புக்கு வந்து வாங்கி கட்டிக்கிறாங்க. மீண்டும் அவங்க கொண்டு போய் எதோ முயற்சி பண்ணி பார்க்குறேன்ட்டு. அதுவும் ஒரு பூச்சிக்காளை ஒன்று வந்து நிற்கிதுங்க, காரி பூச்சிக்காளை. இந்த மாதிரி காளையெல்லாம் வேணுனாலும் வந்து ஃபார்முக்கு வந்து மாடுகள் நிறைய இருக்குது. ஜல்லிக்கு உங்களுக்கு எதுக்கு உங்களுக்கு மேட்டிங் பர்பஸ்க்கு ஏதாவது தேவைப்படுறதுனாலும் இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் விடலாமுங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் நம்ம போடுறோம். டெய்லி விற்பனை பதிவு போடுறோம். டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. உங்களுக்கு வேணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற இடத்துக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நாற்பது, ஒன்று அறுபது, ஒன்று எழுபது வரைக்கும் விற்பனை ஆச்சுங்க. இந்த எருது ரெண்டு ஜோடி வந்து ஒன்று தொண்ணூத்தஞ்சு ஃபைனலாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் வந்து குறைச்சி பேரம் பேசி விலை முடிச்சுட்டு இருந்தாங்க. அதேமாதிரி நம்ம ஃபார்முக்கு வந்து பார்க்குறவங்க எப்போவுமே கிடாரி கன்றுகள், காளைக்கன்றுகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. அதேமாதிரி இந்த காங்கேய மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து மாட்டை எப்படி கட்டி எப்படி பால் கறக்கிறதுனே தெரியாமல் வந்து நிறைய பண்ணுறாங்க. பொதுவாக வந்து மாடுகளை வந்து அந்த காங்கேய மாடுகளை வந்து எதுக்காக நம்ம மேலே தூக்கி கட்டுறோம் அப்படின்னா வந்து இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். மாடு எத்தச்சோடு இருக்குது, கண் எத்தச்சோடு இருக்குதுன்னு பாருங்கள். மாடு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அடி இருக்குது, கன்று வந்து நாலு அடி இருக்குதுங்க. இந்த கன்றுக்கு வந்து பத்து மாதம் ஆச்சுங்க. இந்த கன்று ஆல்ரெடி நம்ம விற்பனை ஆயிடுச்சுங்க. இந்த கன்று விற்பனைக்கு இருக்கான்னு நீங்கள் கேட்க வேண்டாம். நம்ம இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் வந்து இளங்கன்றில் வந்து மாட்டை வந்து கீழே முளைச்சியில் கட்டி கறக்குறாங்க. கண்ணை வந்து முளைச்சியில் பக்கத்துலேயே கட்டிக்குவாங்க. இளங்கன்றில் வந்து கன்று ஒன்றும் பண்ணாது, சின்ன கண்ணாக இருக்குங்க. இந்த மாதிரி எட்டு மாதம் ஒம்பது மாதம் ஏழு மாதத்துக்கு மேலே ஆகும்போது மாடு வந்து மாட்டை தொந்தரவு பண்ணும். மாட்டு மாடு வந்து கறவைக்கு நிற்காது. இந்த மாதிரிலாம் தொந்தரவு பண்ணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த காலத்துலேயே வந்து நாட்டு மாடு வந்து கொஞ்சம் மேலே தூக்கி கட்டி கன்றுக்குட்டியை பிடிச்சி கீழே கட்டி பழக்குவாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டையுமே முளைச்சியில் கட்டிடுறாங்க. அதாவது வந்து கன்று போட்டப்போ தெரியாதுங்க, ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கூட தெரியாது. ஒரு மாதத்துக்கு மேலே ஆக கண்ணை வந்து சேட்டை பண்ணும், விளையாடும். அப்போ மாட்டை வந்து போட்டு உதச்சி விடும். அந்த மாட்டோட மூக்கணங்கயிறு இதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போது மாடு வந்து பால் கறக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண முடியாதுங்க மாட்டுனால. நம்ம உட்காந்து பால் கறந்துகிட்ருப்போம், முன்னாடி கன்றுக்குட்டி வந்து பிடிச்சி தொந்தரவு பண்ணி விட்ரும். அப்போ வந்து மாடு நகர்ந்து போகும், இல்லைன்னா உதச்சி போடும். இதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ எல்லா பதிவுலேயும் சொல்கிறது, கறவை மாடு வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட சொல்கிறது, மாட்டை வந்து மேலே கட்டி கறங்கன்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணமே அதுதானுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து காங்கேய மாடுகள் வச்சு கறக்குறீங்கன்னா மாட்டை மேலே கட்டி கன்றுக்குட்டியை பிடிச்சி கீழே கட்டி கறந்தீங்கன்னா மட்டும்தான் பால் கறக்கிறதுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறாங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.